நீண்ட தூரத்தை எட்ட ஒன்றாக பயணிப்போம், தேசிய சுதந்திர தின விழாவில் ஜனாதிபதி அறைகூவல் என்பதாக தமிழன் பத்திரிகை தந்திருக்கிற பிரதான தலைப்புச் செய்தியை இவ்வாறு வீரகேசரி பத்திரிகை தருகிறது. பிரிவினை வாதத்துக்கு ஒருபோதும் இடமில்லை. தேசிய சுதந்திர தின உரையில் ஜனாதிபதி அனுர திட்டவட்டம். அனைத்து இன மக்களின் தனித்துவத்தையும் மதிப்போம் என்றும் மொழி மத கலாசார வேறுபாடுகளை ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது என்ற வேண்டுகோளும் இவ்வாறு அவரால் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியினுடைய உரை நேற்றைய தினம் இவ்வாறு அமைந்திருந்தது. அதே நேரத்தில் சுதந்திர தின கொண்டாட்ட நிகழ்வுகள் எவ்வாறு இடம்பெற்றது என்பதை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். நேற்றைய தினம் நான்காயிரத்தி அறுநூற்றி இரண்டு படைவீரர்களின் அணிவகுப்பும் இடம்பெற்றிருந்தது. அது குறித்தான தகவல் பற்றியும் நாங்கள் அவதானத்தை செலுத்த இருக்கிறோம். அந்த வகையில் முதலாவதாக நாம் அவதானத்தை செலுத்தப் போவது ஜனாதிபதியினுடைய உரை குறித்தான விடயம். அந்த வகையில் ஜனாதிபதி நேற்றைய தினம் இவ்வாறு உரையாற்றியிருந்தார். அதில் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை நாம் இன்று கொண்டாடுகிறோம் என்று ஆரம்பித்த ஜனாதிபதி நூற்று முப்பத்தி மூன்று வருட கால மிகவும் குரூரமான நெருக்கடி நிறைந்த கொள்ளை கூட்டத்தின் காலனித்துவ ஆட்சியின் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சுதந்திரம் கிடைத்தது. அதே போன்று பல நூற்றாண்டுகளுக்கு காலனித்துவத்துக்கு எதிராக எமது மூதாதையர் தமது இரத்தம், கண்ணீர், வியர்வையை இந்த தாய்நாட்டுக்காக அர்ப்பணித்தார்கள். அன்று எமது மூதாதையர் திட உறுதியுடனான நம்பிக்கையுடனான போராட்டத்தின் பலனாக எமக்கு தனித்துவமான இறைமையின் உரிமை கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு என்பது அர்ப்பணிப்புகள் அர்ப்பணிப்புகள் செய்த எமது படையினரின் மற்றும் மூதாதையரின் வெற்றியின் மற்றும் வீரத்தின் அடையாளமான வருடமாகும். குறிப்பாக நம் வாழ்வில் பல்வேறு நிலைமைகளுக்கு முன்கொடுப்பதை அனைவரும் அறிவோம். பலர் தங்களுக்காக போராடுகின்றார்கள், போராட்டங்களில் ஈடுபடுகின்றார்கள். அது அரிதான விடயம் என்றே அது பொதுவான விடயமாகும். ஆனால் யாராவது தாய்நாட்டுக்காக அதே போன்று எதிர்கால சந்ததிக்காக தமது உயிரை அர்ப்பணித்து போராடுவதாக இருந்தால் அவர்கள் உண்மையில் வீரர்களாக மாறுவதை தடுக்க முடியாது. அவர்கள் மிகவும் உயர்வான பணியில் ஈடுபடுகின்றார்கள். நாம் இன்று கால் பதித்துள்ள இந்த பூமி தாய்நாட்டுக்காக போராடி எமது மக்களின் எதிர்காலம் மற்றும் சுபிட்சத்துக்காக போராடி எமது மூதாதையர்கள், எமது சகோதர சகோதரிகளின் இரத்தம், கண்ணீர் மற்றும் வியர்வையால் ஈரமாக இருக்கிறது. அவர்கள் எமது இதயங்களில் வீரத்தின் உயர்ந்த இடத்தில் குடிகொண்டுள்ளனர் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். எனவே இன்றைய தினத்தில் குறிப்பாக எமது தாய்நாட்டின் சுதந்திரம் மற்றும் மக்களின் உயர்ந்த சுதந்திரத்துக்காக போராடி வீரர்களுக்கு எமது மரியாதையும் கௌரவத்தையும் அளிக்க வேண்டும். நாம் சுதந்திரத்துக்கு பின்னர் எழுபத்தெட்டு வருடங்கள் பயணித்திருக்கிறோம். ஆனால் எமது சுதந்திரத்தின் மிக முக்கியமான பணி சுதந்திரம் முழுமையடைவதும் நாம் எந்தளவு பொருளாதார ரீதியில் எந்தளவு சுதந்திரம் பெறுகிறோம் என்ற காரணியின் அடிப்படையிலும் தான் என நான் கருதுகிறேன் என்பதாக ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிடுகிறார். பூரணமான சுதந்திரம் தொடர்பான போராட்டம் இன்னும் இருப்பதாக நான் கருதுகிறேன். அந்த போராட்டம் எமக்குள்ளும் உங்களுக்குள்ளும் இருப்பதாக நான் நினைக்கிறேன். குறிப்பாக இவ்வருட சுதந்திர தினத்தின் துணைப்பொருள் இலங்கையை கட்டியெழுப்புவோம் என்பதாகும். நாம் இலங்கையின் சுயாதீனத்தன்மையை, இறைமை, எமது சுதந்திரம் ஆகிய தூண்களின் மேல் மீண்டும் நிலைநிறுத்த வேண்டும், மீள கட்டியெழுப்ப வேண்டும். அதனை மீள கட்டியெழுப்பும் வகையில் எமது தாற்பயம் என்னவாக இருக்க வேண்டும். நாம் மிகவும் உயர்ந்த வரலாற்றை கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். எமது மூதாதையர் அந்த காலத்துக்கு உகந்த வகையில் அந்த காலப்பகுதியின் இருப்புக்கு ஏற்றவாறு மிக உயர்ந்த தொழில்நுட்ப அறிவை கொண்டிருந்ததை எமது வரலாற்று ரீதியான தகவல்கள் எமக்கு சுட்டிக்காட்டுகின்றன. நாம் வாழும் நாடு பெருமை மிக்க வரலாற்றை கொண்டுள்ள தேசமாகும்.
அதேபோன்று அண்மை கால வரலாற்றில் நாம் ஒதுக்க வேண்டிய பல விடயங்கள் உள்ளதோடு நாம் உள்வாங்க வேண்டிய பெருமளவான விடயங்களும் உள்ளன. அதனால் இலங்கை கட்டியெழுப்பதற்கான பாதை தாய்நாட்டுடனான பிரிக்க முடியாத தொடர்பாகும். எமது தாய்நாட்டை கட்டியெழுப்புகையில் வரலாற்றால் வழங்கியுள்ள முக்கிய தாற்பயத்தை இந்த பூமியில் மீள ஸ்தாபிப்பதற்கான பாதையை நாம் பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்பதற்கான பாதையாக தெரிவு செய்யப்படும். அது வெறுமனே தாய்நாட்டின் வேர்களை அழிக்கும், தேசத்தின் சாரத்தை ஒழிக்கும் பொருளாதார மார்க்கம் அல்ல. எமது தாய்நாட்டினதும் எமது தேசத்தினதும் அடிப்படையில் கட்டியெழுப்பப்படும் நவீன இலங்கை ஒன்றை கட்டியெழுப்பும் பாதைக்கு நாம் பிரவேசிக்க வேண்டும் என்பதாக ஜனாதிபதி கூறியதோடு, சுதந்திரத்தின் பின்னரான எழுபத்தெட்டு வருடங்களில் வெற்றி தோல்வி இரண்டும் உள்ளன. நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. நாம் ஒருபோதும் தீயவற்றை ஒதுக்க தயங்க மாட்டோம். அதே போன்று ஒருபோதும் நல்லவற்றை உள்வாங்குவதற்கு அஞ்சப் போவதில்லை. அதனால் கடந்த கால செழிப்பான விடயங்களின் அடிப்படையில் இந்த நாட்டை மீள கட்டியெழுப்பும் பொறுப்பு எமக்கும் உங்களுக்கும் இருப்பதாக நம்புகிறேன். நாம் இவ்வாறு கட்டியெழுப்பப் போகிறோம். முதலில் நாம் எம்மிடமுள்ள சாத்தியங்கள், திறமைகள், பலங்களை வரிசைப்படுத்தி எம்வசமுள்ள பிரதான பலம் எதுவாக இருக்கும்? நாம் பெரும் சமுத்திர வலயத்து குறித்துடையவர்கள் என்று கூறலாம். சிறந்த காலநிலை வலயத்தில் அமைந்துள்ளோம் என்று கூறலாம். இயற்கை வளங்களால் போஷிக்கப்பட்டுள்ளதாக எமக்கு கூற முடியும். ஆனால் இவை அனைத்தையும் விட மனித வளமே உயர்வான வளம் என நாம் நம்புகிறோம். எமது நாட்டை கட்டியெழுப்பதற்கான திட உறுதிக்கு வருவோமானால் எமது மனித வளம் உலகில் உள்ள எந்த ஒரு தேசத்துடனும் போட்டி போடக்கூடிய சகல வகையிலும் பூரணத்துவமான மனித வளமாக மாற்றியமைக்கப்பட வேண்டும். அறியாமைக்கு பதிலாக அறிவையும், பழைய பாதகங்களுக்கு பதிலாக முன்னேற்றத்தையும், பிரிவினைக்கு பதிலாக ஒற்றுமையையும் அடிப்படையாக கொண்ட நவீன மனித வளத்தை உருவாக்க வேண்டும். குறிப்பாக அதில் கலை, இலக்கியம், வரலாறு, அதே போன்று புதிய தொழில்நுட்பம் மற்றும் கல்வி என்பன இந்த மனித வளத்தை முன்னேற்றுவதில் முக்கிய பங்காற்றுவதை நாம் அனைவரும் அறிவோம். அவ்வாறானால் எமது நாட்டில் முன்னேற்றகரமான மனித வளத்தை எதனால் கட்டியெழுப்பப் போகிறோம்? அறிவு, கருணை, நவீன தொழில்நுட்பத்தை இணைத்துக் கொள்வதனூடாக மேன்மையான மனித வளத்தை உருவாக்க வேண்டும். அதனை உருவாக்குவதற்கு எமது கல்வித்துறையில் பாரிய பரிமாற்ற யுகத்தை ஆரம்பிக்க வேண்டும். நாம் அதற்கு தயாராக இருக்கிறோம். நவீன மனிதனை உருவாக்கும் முயற்சிக்கு பழைய பாதகங்களால் எந்தளவு இடையூறு செய்தாலும் அவை அனைத்துக்கும் எதிராக நவீன அறிவு, நவீன தொழில்நுட்பம், நவீன மனிதனை உருவாக்க தேவையான பரிமாற்றத்துக்கான பணியை மேற்கொள்ள நாம் தயார். அதற்காக எமது நாட்டு பொதுமக்களின் ஒத்துழைப்பு உள்ளது என நாம் நம்புகிறோம். அதே போன்று அடுத்த முக்கியமாக உள்ளதாவது மனித வளம் எமக்கு முக்கிய பலமாக உள்ளது என்ற உண்மையான விடயமாகும். ஆனால் அந்த பலம் நாம் பிரிந்திருப்பதிலா அல்லது இணைந்திருப்பதிலா தங்கியுள்ளது. எம்மிடமுள்ள பிரதான பலமான மனித வளம் எமது ஒற்றுமையில் மாத்திரமே தங்கியிருக்கிறது. நாம் பிரிந்தால் எமது பலம் பலவீனமடையும். எமக்கு மற்றவர் மீது குரோதம் மற்றும் சந்தேகம் மற்றும் மோதல் ஏற்பட்டால் எமது பிரதான பலம் பலவீனமடையும். இலங்கை என்பது பல்வேறு மதத்தவர்களும் வாழும் நாடு. தமக்கே தனித்துவமான கலாசாரங்களை கொண்ட மக்கள் இருக்கிறார்கள். அதே போன்று பிரதானமாக இரு மொழிகளை தமது தாய்மொழியாக கொண்ட மக்கள் வாழ்கிறார்கள். நம்பிக்கைகள், கலாச்சாரங்கள், வழிபாடுகளில் வேறுபாடு உள்ளன. நாம் எங்கு நோக்கி செல்ல வேண்டும்? இந்த மாற்றங்களை மோதலுக்காக பயன்படுத்தலாம். இந்த மாற்றங்களை மற்றவர்களுக்கு எதிரான ஆயுதமாக உயர்த்தி பிடிக்க முடியும். ஆனால் அவை எமது பலத்தை பலவீனப்படுத்திவிடும். எமது அபிலாஷை எது? இந்த வேறுபாடுகளை மதித்து ஒவ்வொரு இனக்குழுக்களின் தனித்துவத்தை அங்கீகரித்து அதேவேளை இலங்கையராக சிந்திக்கக்கூடிய புதிய மாற்றத்துக்காக யுகம் எமக்கு அவசியம். எமது அகராதியில் இருக்கும் மிகவும் அசிங்கமான இரு வசனங்கள் எவை? இனவாதம் மற்றும் மதவாதம் தான் அவை. அதனால் இனவாதம் மற்றும் மதவாதத்தால் எவ்வசமுள்ள பலங்களை நாம் சுயமாக அளிப்பதும் பலவீனப்படுத்துவதும் தான் நடக்கிறது என நம்புகிறோம். அதனால் எமது நாட்டில் எந்தவித பிரிவினைக்கும் இனவாதத்துக்கும் இடமளிக்க மாட்டோம் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம். எமது நாட்டில் தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கான பிரதான பலத்தை கட்டியெழுப்போம் என்பதை எமது நாட்டு மக்களுக்கு அறிவிக்கிறோம். அடுத்த பிரதான விடயம் என்ன? எமக்கு பலமான மனிதவளத்தை கட்டியெழுப்புவதைப் போன்றே மனிதவளத்தின் ஒற்றுமையை கட்டியெழுப்பிய பின்னர் அனைவருக்கும் சட்டத்தின் ஆட்சியை சமமாகவும் நியாயமாகவும் நிலைநாட்ட வேண்டும். நாம் தேசத்தை கட்டியெழுப்ப வேண்டும். நவீன இலங்கையை கட்டியெழுப்ப வேண்டும். அனைவரும் சட்டம் எனும் கோட்டுக்கு கீழ் இருக்க வேண்டும். எமது நாட்டு பிரஜைகள் மத்தியில் சட்டத்தின் ஆட்சி தொடர்பான நம்பிக்கையை உறுதிப்படுத்த வேண்டும். எந்த ஒரு நியாயமான நபரும் சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்துவதற்கு அச்சமடைய மாட்டார். அனைத்து நியாயமான நபரும் சட்டத்தின் ஆட்சியை எதிர்பார்ப்பதாக நாம் அறிவோம். ஆனால் சட்டத்தின் ஆட்சியை ஓரங்கட்டுகின்றனர். வீழ்த்தப்பட்ட நபர்கள் சட்டத்தின் ஆட்சி உறுதிப்படுத்தப்படுவதற்கு அஞ்சுகின்றனர் என்பதை நாம் அறிவோம். எமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பான இலங்கை கட்டியெழுப்புகையில் இலங்கை கட்டியெழுப்புவோம் என்ற துணைப்பொருளுக்கு சட்டத்தின் ஆட்சியை முறையாக உறுதிப்படுத்துவதிலேயே உயிரோட்டம் ஏற்படுகிறது. அதே போன்று எமது நாட்டை கட்டியெழுப்புகையில் எமக்காக மட்டுமன்றி எதிர்கால சந்ததிக்கு உகந்த தேசத்தை உருவாக்க வேண்டும். அண்மை காலத்தில் முகங்கொடுத்த தித்வா சூறாவளியை பாருங்கள். பல நூறு மண் சரிவுகள் பதியப்பட்டன. மலைகள் சரிந்தன. ஆற்றங்கரையில் விரிசல்கள் ஏற்பட்டன. எமது நாட்டின் மத்திய மலை நாட்டில் இந்த நிலை முக்கியமாக இடம்பெற்றன. மத்திய மலை நாட்டிலிருந்து ஊற்றெடுக்கும் ஆறுகள் தான் இந்த தாய்நாட்டுக்கு உயிரோட்டத்தை கொண்டு வருகின்றன. மத்திய மலை நாட்டில் பொழியும் கடும் மழைதான் தாய்நாட்டுக்கு சுபிட்சத்தை கொண்டு வருகிறது. ஆனால் மத்திய மலை நாட்டுக்கு ஏற்பட்ட அழிவின் பாரதூரத்தை எமது வாழ்நாளில் அனுபவித்தோம். எம்மை கட்டியெழுப்புவதற்கான பாதை எந்த திசையாக இருக்க வேண்டும்? அனைத்து இயற்கை வளங்கள், அனைத்து சுற்றுச்சூழல் கட்டமைப்புகள், உயிரினங்களை முழுமையாக அழித்தும் அச்சுறுத்தியும் கட்டியெழுப்பப்படும் நாட்டால் என்ன பயன்? சுற்றுச்சூழலை முறையாக பலப்படுத்துகின்ற நாம் பிறக்கும் போது இருந்த மர்ம மரமட்டைகள், விலங்குகள், இயற்கை சூழலை அதே போன்றோ அதனை விட அதிகமாகவோ பாதுகாப்பதே இலங்கையை கட்டியெழுப்போம் என்பதன் பிரதான பணி என நாம் கருதுகிறோம். அதனால் சுற்றுச்சூழலை முழுமையாக நாசப்படுத்தும் அபிவிருத்தி திசையை நாம் எதிர்பார்க்கவில்லை. அதன் பயங்கரமான பிரதிபலன்களை அண்மை காலத்தில் முன்கொடுத்த தேசம் என்ற வகையில் அது தொடர்பில் நாம் அதிகளவில் சிந்திக்க வேண்டும். அடுத்து விசேடமாக நாம் நாட்டை கட்டியெழுப்புகையில் எமக்கு மிகவும் பலமான சர்வதேச ஒத்துழைப்புகள் அவசியம் என நம்புகிறோம். உலக சந்தை தொடர்பான போட்டியில் பிளவு காணப்படுகிறது. உலகின் ஒவ்வொரு நாடுகளின் பலமும் தமது கோணங்களை ஆதிக்கமாக திணிப்பது தொடர்பான மோதல் காணப்படுகிறது. தொடர்ச்சியான மோதல்களை உருவாக்கும் உலகமாக இருக்கிறது. நாம் எந்த பக்கத்தை தெரிவு செய்ய வேண்டும்? நாம் எமது தாய்நாட்டுக்கு வெற்றிகளை கொண்டு வரும், எமது தாய்நாட்டின் பாதுகாப்பை அதிகமாக உறுதிப்படுத்துகின்ற, நாட்டு மக்களின் வாழ்வை உயரத்துக்கு கொண்டு செல்கின்ற புதிய கோணத்திலான உறவுகளை கட்டியெழுப்பதே எமது எதிர்பார்ப்பாகும். எமது நாட்டை மீண்டும் சர்வதேசத்தில் மிகவும் உயர்ந்த மற்றும் கௌரவமான தேசமாக மாற்றுவதே நாம் செல்லும் இந்த பாதையில் மிகவும் முக்கிய காரணியாகும். இந்த தூண்களின் மீதுதான் எமது நாடு கட்டியெழுப்பப்பட வேண்டும். சட்டம் இல்லாத, ஒற்றுமை இல்லாத, சிறந்த சர்வதேச உறவுகள் இல்லாத, சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்ட பாதகமான சமூகம் உள்ள இடத்தில் கட்டி எழுப்புவோம் என்ற துணைப்பொருளை சாத்தியமாக்க முடியாது.
எனவே எமது நாட்டை கட்டியெழுப்புவதற்கு அவசியமான தூண்களையும் அடித்தளங்களையும் உருவாக்கும் பணியை நாம் மேற்கொண்டு வருகிறோம். அந்த தூண்களை மீது பலமான அசையாத பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும். எமக்கு ஓரளவு மகிழ்ச்சியும் பெருமையும் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பொருளாதார குறிகாட்டிகளில் பொருளாதாரத்தின் சாதக பாதகங்களை மதிப்பிடும், பொருளாதாரத்தின் ஸ்திரத்தன்மை மதிப்பிடும் பெரும்பாலான முக்கிய குறிகாட்டிகள் அண்மை காலத்தில் அதிக முன்னேற்றத்துடனான பொருளாதார மட்டங்களாக உருவாகியுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழின் பின்னர் மிக குறைந்த துண்டு விழும் தொகை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பதிவானது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டின் பின்னர் இலங்கை வரலாற்றிலேயே இலங்கை வரலாற்றில் நடைமுறை கணக்கில் பதிவான அதிகூடிய உபரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகும். உள்நாட்டு இறைவரி திணைக்கள வரலாற்றிலேயே அதிகூடிய வருமானத்தை ஈட்டிய ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகும். வங்கி வட்டி விகிதங்களை நீண்ட காலமாக ஒற்றை இலக்கத்தில் பேணி வருகின்ற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகும். பொருளாதார காரணிகளில் மிக வெற்றிகரமானதொரு ஸ்திரத்தன்மை தற்போது காணப்படுகிறது. ஆயினும் ஒரு பொருளாதாரம் என்பது சாதாரண தரவுகளில் மட்டும் தங்கியிருப்பதில்லை. அது முக்கியமானதுதான். ஆனால் அதில் முக்கியமான செயற்பாடு என்னவாக இருக்கும்? நாம் பொருளாதார ரீதியாக அடையும் வெற்றிகள் சமூகத்தின் அடிமட்டத்தில் உள்ள மக்களை சென்றடைய வேண்டும். மக்களின் வாழ்க்கை தரம் உயராதவரை, மக்களின் வாழ்க்கை சுலபமாக்கப்படாதவரை, அல்லது மக்களுக்கு மன நிம்மதியுடன் கூடிய வாழ்க்கையை பெற்றுக் கொடுக்க பொருளாதார காரணிகளால் முடியாவிட்டால் அது வரும் புள்ளிவிவர தரவுகளில் மட்டும் நீச்சலடிக்கும் ஒரு பொருளாதாரமாகவே அமையும். எனவே பொருளாதாரத்தின் உச்சமட்டத்தில் நாம் எட்டும் ஆற்றல்களையும் வெற்றிகளையும் கிராமத்தில் உள்ள கடைசி பிரஜையின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக பயன்படுத்துவதே பொருளாதாரத்தின் பிரதானமான மற்றும் வெற்றிகரமான திருப்புமுனையாகும். அந்த வகையில் மீண்டும் கட்டியெழுப்பப்படும் இலங்கையின் நோக்கம் பொருளாதாரத்தின் நன்மைகள் சமூகத்தின் அடிமட்ட மக்கள் வரை சென்றடையும் ஒரு புதிய இலங்கை கட்டியெழுப்புவதாகும். அதனை செய்ய வேண்டும். அதே போன்று சுதந்திரம் என்பது முழுமையான சுதந்திரமாக மாறுவது நாம் பொருளாதார ரீதியாக எந்தளவு பலமாக இருக்கிறோம் என்கிற காரணியிலேயே தங்கியுள்ளது. பொருளாதார பங்களிப்பானது இரண்டு விடயங்களில் முக்கியத்துவம் பெறுகிறது. ஒருபுறம் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும் மறுபுறம் எமது நாட்டின் இறையாண்மை மற்றும் சுயாதீனத்தின் பலத்தை உறுதிப்படுத்துவதற்கும் அது அவசியமாகிறது. அப்படியாயின் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கேற்ற புதிய பொருளாதார கண்ணோட்டத்துடன் எமது நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும். அதற்காக ஏற்கனவே எமது கைத்தொழில் துறையினர்கள், தொழில் முயற்சியாளர்கள், அரசு சேவை, விவசாயிகள் மற்றும் உழைக்கும் மக்களுடன் நாம் பரந்தளவிலான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டு வருகின்றோம். இந்த நாட்டை கட்டியெழுப்புவது என்பது எமது பிரதான வளமான மனித வளத்தின் தோள்களில் சுமத்தப்பட வேண்டிய ஒரு பணியாகும். அதற்கான கலந்துரையாடல்களையும் வேலை திட்டங்களையும் நாம் ஆரம்பித்துள்ளோம். எமது பழமையான வரலாற்று மரபுகள், எமது அனுபவங்கள் என அனைத்தையும் ஒன்றிணைத்து இலங்கையை கட்டியெழுப்ப முடியும். எனவே இந்த எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தில் நாம் எமது இதயத்திலும் அறிவிலும் நிலைநிறுத்த வேண்டியது நாட்டை பற்றிய உறுதியான அர்ப்பணிப்பாகும். எனவே ஜனாதிபதி என்ற ரீதியில் நானும் எமது அமைச்சரவை, parliament த்தில் எதிர்க்கட்சித் தலைவர், அரசு துறை, மகா சங்கத்தினர் உள்ளிட்ட மத தலைவர்கள் என நாம் அனைவரும் இந்நாட்டை அனைத்து துறைகளிலும் கட்டியெழுப்புவோம் என்ற உறுதியான தீர்மானத்தை எடுப்போம். உங்களுக்கு வேகமாக செல்ல வேண்டுமெனில் தனியாக செல்லுங்கள், ஆனால் வெகு தூரம் செல்ல வேண்டுமெனில் ஒன்றாக செல்லுங்கள் என்று ஆப்பிரிக்க பழமொழி ஒன்று சொல்கிறது. எமக்கு என்ன தேவை? எமக்கு நாம் ஒவ்வொரு துறையிலும் வெகு தூரம் செல்ல வேண்டியுள்ளது. பொருளாதாரத்தில் வெகு தூரம் செல்ல வேண்டும். சட்டத்தின் ஆட்சியை மேலும் உறுதிப்படுத்த வேண்டும். எமது சுற்றுச்சூழலை மேலும் பாதுகாக்க வேண்டும். அப்படியாயின் அந்த பயணம் தனியாக செல்ல வேண்டிய ஒன்றல்ல. தனியாக வேகமாக செல்ல முடியுமான போதிலும் சிறிய தூரமே செல்லலாம். எமக்கு தேவைப்படுவது வெகு தூரம் செல்வதாகும். அந்த நீண்ட தூரத்தை எட்டுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றாக பயணிப்போம் என அழைப்பு விடுத்து விடைபெறுகிறேன் என்று தெரிவித்தார்.